உங்களோட அரசியல் என்ன?
பியாரா பியாரா ஏய் பே ஏய் மடியா பியாரா ஒரு பிசேரன் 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 என்ன கொண்டு வந்த இதுல பக்கத்துல எழுதி வச்சுக்கிறீங்க.
குடிகார கூட்டங்கள் கத்துக்கூடா, அடே உடம்பு கத்துக்கூடா, குடிகார கூட்டங்கள் உங்களோட அரசியலுக்காக நீங்க வச்சிருக்கிறீங்க குடிகாரைகள்.
நாங்கள் ஒன்று ஒண்ணு இங்க ஒண்ணு கதைக்க இல்லாம கிடக்குது. இதுல ஒரு ஒரு தீர்மானத்தையே முடுக்க இல்லாம கிடக்குது. ஆஹ் என்னன்னு சொன்னா அவைத்தலைவர் அவர்களே, இப்ப என்னன்னு சொன்னா இப்ப தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில வந்து ஆஹ் புற்றுநோய் பிரிவுல வந்து சரியான
உந்த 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 விசர்க்கா தேவையில்லை. அது வந்து அங்க ஊழல் மோசடி எல்லாம் இருக்கு, சரிதானே?
சரியான
சும்மா மக்கள் பிரதிநிதி வந்தோண்டு அது தெல்லிப்பளை பிரச்சனை, அது வேற பிரச்சனை அது
அவை தலைவர் அவர்களே என்னன்னு சொன்னா இப்ப தெல்லிப்பளையில வந்து சரியான ஒரு ஆளணி பற்றாக்குறைகள் இருக்குது. வந்து இப்ப நாங்கள் வந்து அங்க இருக்கிற அந்த ஒரு ஆளை வந்து நாங்கள் வச்சுக்கொண்டு நிறைய வேலை திட்டங்களை வந்து நாங்கள் செய்ய வேண்டிய தேவை இருக்குது அங்க. அப்ப நாங்கள் அதை வந்து நாங்கள் இந்த மீ இந்த இந்த மீ
இல்ல. உது வந்து இது இதை இதை நீங்கள் அமைச்சர் நீங்கள் விளங்கிக் கொள்ளணும். இது வந்து சும்மா இவை இவை வேண்டிய இவன் தெரியும் தானே, இவங்க குடிகார கூட்டம், இவங்க இவங்க சும்மா இங்க அரசியல் வந்து சும்மா அழைச்சு இருக்கிற வேலை இருக்கக்கூடாது.
டேய்
அது அங்க ஊழல் மோசடி எவ்வளவு காசு அடிச்சு போட்டிருக்கீங்கன்னு தெரியுமா? அது
தேவையில்லாம காய்க்காத பேசாயிரும். இப்ப என்னன்னு சொன்னா அவைத்தலைவர் அவர்கள் என்னன்னு சொன்னா இப்ப வந்து அந்த வைத்தியசாலையில வந்து இப்ப அவர் வந்து ஒரு சரியான பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். என்ன இப்ப நாங்கள் அவர் அவர்களை வச்சுக்கொண்டு நாங்கள் இன்னும் நிறைய வேலை திட்டங்களை வந்து நாங்கள் அந்த இடத்துல வந்து நாங்கள் செய்து கொண்டு செய்ய வேண்டிய கடைப்பாடு இருக்கிறோம்னு சொன்னா நோயாளர்கள் எல்லாம் வந்து பாரிய ஒரு சிரமங்களுக்கு உள்ளாயினும் என்ன அந்த சரியான போதிய வசதிகள் இல்லாதால நாங்கள் வந்து அதுல வந்து ஒரு
உது இது இது வந்து இல்ல இல்ல உது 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 சும்மா அங்க போட காசு அடிச்சு வாங்க கேன்சர் ஹாஸ்பிட்டல்னு சொல்லி வந்து எவ்வளவு காசு அடிச்சு போட்டுருக்காங்கடாப்பா. ஆ அட ராசா, நீங்க இங்க வர நீங்கள் விளையாடுங்க கூடாப்பா, இங்க நீங்கள் இப்ப பாருங்க கூடா. இது வந்து சும்மா இவேண்ட அந்த ஊத்தவாளி அரசியல் அரசியல் செய்யக்கூடாது, சரிதானே?
அவை தலைவர் அவர்களே, இப்ப நாங்கள் வந்து இந்த மீட்டிங்ல வந்து ஏதாவது ஒரு தீர்மானத்தை எடுத்து நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் நாங்கள் விடவோம் எங்கட அந்த ஹாஸ்பிட்டலை வந்து விளங்குது.
அது அத இது வந்து ஒரு தீர்மானம், இது வந்து ஒரு தீர்மானம் எடுக்கிறது இல்ல, சரிதானே?
இப்ப நாங்க இப்ப இப்ப நாங்க பேசாயிரும் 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 காய்க்க விடும், கொஞ்சம் காய்க்க விடும், என்ன காய்க்க விடும்.
தீர்மானம் எடுக்கிறது இல்ல,
இப்ப என்னன்னு சொன்னா இப்ப வந்து இந்த தெல்லிப்பளையில வந்து நாங்கள் வந்து அந்த டாக்டர் இருக்கிறோம்.
தீர்மானம் எடுக்க போறேன்.
அப்ப நான் வந்து இப்ப முழு மூச்சா வந்து அங்க வந்து தொடர்ச்சியா செயற்பட்டு கொண்டிருக்கிற அந்த சகல விஷயங்களையும் வந்து செய்து கொண்டிருக்கிறார், உன்னிப்பா கவனிச்சு செய்து கொண்டிருக்கிற அந்த நோயாளர்களுக்கு. அப்ப வந்து அவ அந்த டாக்டர் வந்து உன்னதமா வந்து அந்த பணியை ஆற்றி கொண்டிருக்கிற அந்த வைத்தியசாலையை உயர்த்த வேணும், அந்த நோயாளர்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வை கொடுக்கணும்.
இது வந்து எங்க இங்க இது வந்து ஒன்று ஒன்றும் இல்ல, இது ஏற்கனவே நிறைய காசுகள் அடிக்கப்பட்டிருக்கு, சரிதானே?
இங்க
இப்படி இந்த காசுகள் அடிக்கிறதுக்காக சும்மா இவ சொல்ற கதை இல்லை இது, சரிதானே?
இங்க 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 வந்து இங்க
அங்க அங்க கணக்கு காட்டுறீங்களா? சும்மா அவங்களோட அரசியல்னா சும்மா செம்பு தூக்குறாத, இங்க வந்து கூடாது.
நிப்பாட்டும் நிப்பாட்டும் கதை, இந்த காசு அடிக்கிற கொள்ளை அடிக்கிற கதையெல்லாம் நாங்கள் இங்க அரசியலுக்கு வந்து நாங்கள் செய்யல விளங்குதோம். எங்களுக்கு எங்க எங்கள்கிட்ட எல்லாம் இருக்கு, தேவையான அளவுக்கு இருக்கு. நாங்கள் வந்து இங்க வந்து கொள்ளை அடிக்கணும் போகணுன்றதுக்காண்டி நாங்கள் விரையல. நாங்கள் வந்து எங்க ஜனங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஆட்சியை செய்ய வேணும், அவர்களுக்கு ஒரு நன்மையை செய்ய வேணும், வளர்ச்சியடை செய்ய வேணும்னு சொல்லிதான் நாங்கள் வந்திருக்கிறோம். இன்றைக்கு உலக காலமா உலக போராட்டங்களை செய்து நீர் இப்ப வந்து நின்று கொண்டு எங்களுக்கு நீர் பாடம் எடுத்துக் கொண்டிருக்கிறீர். நீர் இப்ப அப்ப அப்ப அவைத்தலைவர் அவைத்தலைவர் என்னன்னு சொன்னா இப்ப நாங்கள் வந்து இந்த மீட்டிங்ல வந்து ஆஹ் முதலாவது நாங்கள் வந்து தீர்மானம் எடுக்க வேண்டியது அந்த வைத்தியசாலை தொடர்பான ஒரு விஷயம்தான்.
இந்த கதை கூடாது சொல்லிக்கிறாங்க.
நாங்கள் இதுல வந்து நாங்கள்
உது இதெல்லாம் சும்மா சும்மா இந்த உந்த தள்ளிப்பட இதை பத்தி இங்க இங்க கொண்டு கூடாது. ஏற்கனவே பிரச்சனை
சும்மா இருக்கிறியா நீ, சும்மா இருக்கிறியா நீ? இங்க இது என்ன இது இது உன்னை யார் எனக்கு பக்கத்துல இருக்க விட்டாரு முதல்ல? அங்க பாராளுமன்றத்திலே எனக்கு பக்கத்துல கொண்டு இருக்கிறியா, இங்கேயும் பார்த்து பக்கத்துல இருந்து கரைச்சலா இருக்கும் ஒரு விஷயம் கதைக்கலாம் கிடக்குது என்ன? உம் இப்ப நாங்கள் கொஸ்பிட்டல் தெல்லிப்பல கொஸ்பிட்டல் சம்பந்தமாக ஒரு தீர்மானத்தை நாங்கள் இந்த மீட்டிங்கில எடுத்தா மீட்டிங்கில மீட்டிங்கில மீட்டிங் மீட்டிங்கில எடுத்தா தான் நாங்கள் அதுக்கு பிறகு ஒரு தீர்மானத்துக்கு நாங்கள் போகலாம் அடுத்த கட்டத்துக்கு.
இல்ல அது அது அப்படி அப்படி நிறைவேற்றாது. அப்படி அப்படி எல்லாம் செய்யலாது, சரிதானே? அப்படி செய்யலாது. இல்ல அது அதெல்லாம் இப்ப பெரிய ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்குது.
இங்க ஊழல் குற்றச்சாட்டுகளும் இல்ல, ஒன்றும் இல்ல. இங்க இவன் இவன் இருக்கிறான் இல்ல, இவன் அம்மா புற்றுநோயால வந்து ஆஸ்பத்திரியில இருந்தவா என்ன ஒரு நாள் கூட வந்து பார்க்கல. அப்படிப்பட்டவன் மக்களுக்கு சேவை செய்யறதுக்காக வந்திருக்கிறார். இதுல நாடகம் போட்டு கொண்டிருக்கிறார் எங்களுக்கு இதுல இருந்து கொண்டு. அமைச்சரே, நீங்கள் இதுகளை வந்து பார்த்து கொண்டிருக்க வேணும். என்ன நீங்கள்
இல்ல அது இது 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 வந்து இது இது இதை ஏற்றுக்கொள்ள அது இந்த இப்படி இதை கலசறையலாப்பா. உங்களோட அரசியல் என்ன குடிகார கூட்டங்கள் கத்துங்கடா, அடே உடம்பு கத்துங்கடா குடிகார கூட்டங்கள். உங்களோட அரசியல்காரர் நீங்க வச்சிருக்கிறீங்க வெட்டியாரைகள்.
என்ன கொண்டு வந்த இதுல பக்கத்துல எழுதி வச்சுக்கிறீங்க. நாங்கள் ஒன்று ஒண்ணு ஒண்ணு கதைக்க இல்லாம கிடக்குது. இதுல ஒரு ஒரு தீர்மானத்தை எடுக்க இல்லாம கிடக்குது.
உங்க உங்கண்டையில அவங்கள தெரியுமாடாப்பா? உங்களோட அரசியல் உங்களோட அரசியல் எங்களை தெரியுமாடாப்பா?
ஆஹ் ஆஹ்
பெரிய அரசியல் சரத்தை சரத்தை பேக்காட்டுறவங்கடா சும்மா.
உங்க அரசியலும் எனக்கு தெரியும். நீ எப்படி வந்த, நீ என்னத்துக்கு வந்த நீ என்றதும் எங்களுக்கு தெரியும். நீ யார்கிட்ட கையேந்தி கொண்டிருக்கிறான்றதும் எங்களுக்கு தெரியும்.
இந்த இந்த கதைக்கார
ஆஹ் இப்ப நாங்கள் வந்து இந்த இந்த மீட்டிங்ல வந்து நாங்கள் வந்து ஒரு சரியான ஒரு தீர்மானத்தை எடுத்து நாங்கள் அந்த வைத்தியசாலையை வந்து ஒரு நல்ல ஒரு தி திட்டத்தை திட்டம் மூலம் நாங்கள் கொண்டு வர வேணும் முதல்ல. நாங்கள் அதுக்கு தான் நாங்கள் இந்த மீட்டிங்கள்ல வந்து கதைச்சு கொண்டிருக்கிறோம். இதுகள் வந்து இப்படிப்பட்டவர்களுடைய குழப்பங்களால் தான் ஒரு தீர்மானமும் எடுக்க இல்லாம கிடக்குது. நாங்கள் இப்ப நாங்கள் வந்து இந்த மீட்டிங்களை வந்து நாங்கள் சரியான முறையில கொண்டு போய் நல்ல ஒரு தீர்மானங்களை நாங்கள் எடுக்கிறதுக்காகத்தான் நாங்கள் இங்க வந்திருக்கிறோம். பல மீட்டிங்ல வந்து நான் இவ்வாறான குழப்பங்களால வெளிநடப்பு கூட நான் செய்திருக்கிறேன். அப்ப அந்த அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப இந்த மீட்டிங்ல ஒரு தீர்மானத்தை எடுக்க இல்லாம இல்ல இருக்குது. அப்ப நாங்கள் என்ன செய்கிறது? இதுல தேவையில்லாமல் கதைகளை காய்ச்சி கொண்டு நீங்கள் குத்துப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். ஒருவருக்கு மரியா ஒரு
எனக்கு உந்த இது சும்மா உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட அரசியல் இங்க குடியார அரசியல் ஒன்றும் இங்க செய்து கொண்டு இருக்காங்க.
இல்ல குடிகார அரசியல் வந்து தம்பி நாங்கள் செய்யல, மரியாதையா காய்ச்சி கொள்ளும் சரியோ. நாங்கள் வந்து இவ்வளவு காலமா வந்து நாங்கள் மக்களுக்காக சேவை செய்து கொண்டிருக்கிறோம். நீர் இப்ப வந்து இருந்து கொண்டு எங்களை வந்து நீர் தேவையில்லாம காய்ச்சி கொண்டிருக்கிறோம்.
இந்த பார் பார்க்கா பார்க்காரர் எல்லாம் இங்க வந்து இங்க இங்க கதைச்சு கொண்டு இருக்க கூடாது. சரியா?
பாரண்டா நிரூபிக்கடா, நான் பார்க்காரன் சொன்னா நீ நிரூபிச்சு காட்டுறா, நீ நிரூபிடா. ம் சும்மா தேவையில்லாமல் எதுக்கு எடுத்தாலும் பார் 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 என்று சொன்னா நீ நிரூபிச்சு காட்டுண்டா, நான் உள்ள போறேன்டா. நான் தேவையில்லாத குட்டி நாய் மாதிரி குலைச்சு கொண்டு நிற்கிறா நீ இதுல இருந்து கொண்டு. இப்ப என்னன்னு சொன்னா தீர்மானம் ஆ இப்ப இதுல எடுக்கிற நாங்கள் தீர்மானங்களை வந்து நாங்கள் உடனடியா வந்து அமல்படுத்துறதுன்றது வந்து சாத்தியமான்றது தெரியல.
ஓ மேய்க்கிறோங்க.
ஏன்னு சொன்னா ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு கருத்து இருக்குது. ஆஹ் இங்க ஒன்று சொன்னா அங்க பத்து இருக்குது, அங்க பத்துன்னு சொன்னா இங்க நூறு இருக்குது. அப்ப நாங்கள் இதை வந்து கொண்டு கொண்டு வாரது போறதுன்றது தெரியல. அப்ப நாங்கள் வந்து ஒரு ஒரு ஆக்கினதை அழிக்கிறதுன்னு அழிக்கிறதுன்றது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அப்ப இந்த நாங்கள் நாடு அப்படி இருக்குது, நாங்களோட நாடு வந்து அப்படி இருக்குது. அப்ப அதால வந்து நாங்கள் சில விஷயங்களை வந்து நாங்கள் ஆஹ் இந்த மீட்டிங்குகள் ஊடாகத்தான் நாங்கள் வந்து ஆஹ் சில விஷயங்களை வந்து நடைமுறைப்படுத்த வேணும். அப்ப அந்த விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஆஹ் இங்க வந்து எவ்வளவு குழப்பங்கள் இருக்குது.
அதுக்கு ஒரு தீர்மானம் எடுக்கணும். தீர்மானம் எடுக்காட்டி இல்லைண்டா உதவு பிரச்சனை. நீங்கள் தீர்மானம் எடுங்கோ.
ஓ இது நான் வந்து இப்ப இது வந்து நான் இனி இந்த தீர்மானத்தை வந்து நான் இனி கலந்து ஆலோசிச்சு நாங்கள் வந்து பாராளுமன்றத்திலேயும் இது தொடர்பா வந்து நாங்க கதைச்சுத்தான் பல முடிவுகளை வந்து நாங்கள் எடுக்க வேண்டி இருக்குது.
சும்மா கத்துறவன் குளறவன் கதையெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. அவன் நல்லூருக்கு அப்ப தண்ணி வரும்.
அப்ப
அந்த நல்லூருக்கார் எங்க
ஆறாவது
அது நீர்ப்பாசனம் திரைக்கலாமா? போட்டை போட்டு இல்லையா?
ஓ ஓ
அது நல்லூருக்கு அப்ப அமைச்சர் கேளுங்க. நல்லூருக்கு அப்ப தண்ணி வரும். அந்த அதற்கா கேளுங்க வாட்டை.
ஆறு ஆறு பிள்ளை சொல்லுங்க, அது என்ன என்ன அதண்ட என்ன விளக்கம் இருக்கா சொல்றீங்களா? அது என்ன மாதிரி என்று சொல்லு. ஆறு
நல்லூருக்கு எப்ப தண்ணி வரும்? பிப்ரவரியா, மார்ச்சா, ஏப்ரலா, மேயா, ஜூனா எப்ப தண்ணி வரும் நல்லூருக்கு?
ஆறு தம்பி தம்பி நீர் அது தொடர்பா காய்ச்சிருக்கிறார்.
அதான் அதற்கு கதை கதைங்க.
அவர் வந்து காய்ச்சிருக்கிறார், அடுத்த எங்கட கட்சிக்காரர் தம்பி காய்ச்சிருக்கிறார்.
சரி, நல்லூருக்கு வர்ற வரை கல்லுண்டாய் வந்து தண்ணி இல்லையான்னு சொல்லினோம்.
ஓ ஓ
அந்த கல்லுண்டாய்க்கு அப்புறம் தண்ணி வர மாட்டேன் யார்? அதான் சொல்லுங்க, எந்த மாதத்துல வரும்?
இல்ல இல்ல அது தொடர்பாக போன போன மீட்டிங்ல எல்லாம் இது வந்து காய்ச்சிருக்குது.
ஆ.
அப்ப நாங்கள் வந்து அதுல வந்து உடனே அமுல்படுத்த சொல்லிதான் நாங்கள் நிறைய வேலை திட்டங்களை வந்து அடுத்தடுத்து செய்து கொண்டு போறோம். அப்ப நீங்கள் வந்து இப்ப கதைக்கிற விஷயங்களை வந்து செய்யாம விட்டுட்டு இந்த இந்த மீட்டிங்ல என்ன விஷயம் கதைக்கிறோம், அப்புறம் அதையும் செய்யாம விட்டுட்டு அடுத்த மீட்டிங்லையும் வந்து செய்யாம விட்டுட்டு பிறகு வந்து கத்துறது குளர்றது என்ன என்ன தம்பி சொல்றீங்க?